வணக்கம். ஒரு முக்கியமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. ஏற்கனவே அது sbi வங்கிகளுக்கு, இந்த அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளவு தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்டிருக்கிறது, அந்த எந்த நிறுவனங்களால் வாங்கப்பட்டிருக்கிறது, அந்த நிறுவனங்கள் எந்த அரசியல் கட்சிக்கு அந்த தேர்தல் பத்திரங்களை எல்லாம் வழங்கி இருக்கிறது, எவ்வளவு தொகைக்கு வழங்கியிருக்கிறது என்கிற விவரங்களை எல்லாம் march 31ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தன்னுடைய 5 பேர் நீதிபதிகள் கொண்ட அமர்விலே தீர்ப்பு வழங்கியிருந்தது. அதற்கு sbi மேலும் 4 மாதங்கள் கூடுதல் அவகாசம் தேவை என்று கோரியிருந்தது. இன்றைய தினம் அந்த SBIயினுடைய கோரிக்கையை நிராகரித்து மீண்டும் நாளைக்குள்ளாக அந்த தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் மகத்தான தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதை இந்த march 15க்குள்ளே தேர்தல் ஆணையமும் அதை வெளியிட வேண்டும் என்றும் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இது மிக மகத்தான தீர்ப்பு. ஒவ்வொரு வாக்காளர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்பு. இந்த தேர்தல் பத்திரம் என்றால் என்ன என்று பாமரர்களும் தயவு செய்து இந்த காணொளியை கடந்து போகாமல் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள்தான் சுங்கச்சாவடியிலே உங்கள் சொந்த காரிலே சொந்த பெட்ரோலில் போகிற பொழுது இந்த மத்திய அரசுக்கு வரி கட்டுகிறீர்கள். உங்களுடைய சொந்த பணத்திலே தான் எரிவாயு பொருளை வாங்குகிறீர்கள். உங்கள் சொந்த பணத்திலே தான் ரயிலிலே பயணிக்கிறீர்கள், விமானத்திலே பயணிக்கிறீர்கள், எல்லாவற்றிற்கும் வரி கட்டுகிறீர்கள். ஒரு ரூபாய்க்கு ஒரு பாக்கு வாங்கினால் அதிலே 6லிருந்து 10 பைசா வரி கட்டுகிறீர்கள். அதே போல் மிக ஏழைகள், எந்த sbi வங்கி இந்த தேர்தல் பத்திரத்தை பெரிய தனவந்தர்களுக்கு, கருப்பு பணத்தை ஒழிக்க நினைப்பவர்களுக்கு வழங்கி வருகிறதோ, தேர்தல் பத்திரத்தை வழங்கி வருகிறதோ, அதற்கு எதிர்முனையாக ஏழைகள், ஏழைகள் என்று யாரை சொல்கிறீர்கள் என்றால், இந்த வங்கி கணக்கு மூலம் சிலிண்டர் மானியம் வாங்குகிறவர்கள், விதவை பென்ஷன் வாங்குகிறவர்கள், முதியோர் பென்ஷன் வாங்குகிறவர்கள், கல்வி கடன் பெறுகிறவர்கள், அவர்களுடைய வங்கி கணக்கிலே மினிமம் பேலன்ஸ் இல்லாத பொழுது இந்த வங்கி பைசாவை எடுத்துருது.
ஆனால் நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு காசோலை வாங்கினால் அதற்கு நாம் இங்கே பணம் செலுத்துகிறோம். இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்குபவர்களுக்கும் அந்த கணக்கை நிர்ணயிப்பதற்கும் அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி கொண்டு அதை வாங்கிய கட்சி திருப்பி வந்து அதை காசாக மாற்றும் பொழுதும் அது எந்த அடிப்படையில் sbi வங்கி செய்கிறது என்பதும் ஏழை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இதில் அதிகமாக ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் பல கோடி ரூபாய்க்கு இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி இருக்கிறது. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலத்திலும் கூட அபரீதமான செலவு செய்து இவர்களால் களப்பணியாற்ற முடிகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் தமிழக பாரதிய ஜனதா கட்சி. இந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சி எங்கிருந்து ஃபண்டு வருகிறது? அண்ணாமலை வருகிற பொழுதெல்லாம், அண்ணாமலை ஒரு சினிமா நட்சத்திரம் அல்ல, ஒரு பெரிய அரசியல்வாதியும் அல்ல. அவர் ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து கர்நாடக மாநிலத்தில் பணியாற்றிவிட்டு தமிழகம் வந்தவர். ஆனால் சினிமா நடிகர்களுக்கு இணையாக அவர்களுக்கு சாலை ஓரங்களில் இருமருங்கிலும் பதாகைகள் வைக்கப்படுகிறது. கூடவே 2000 பேர் 3000 பேரை அவர்களால் அங்கே திரட்ட முடிகிறது. அந்த 2000 பேரும் 3000 பேரும் அண்ணாமலையோடு கர்நாடகத்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் அல்ல, அவருடைய சொந்த ஊரான கரூரிலிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் அல்ல, அந்தந்த பகுதியிலே உள்ள மக்கள். உதாரணத்துக்கு செங்கல்பட்டை கிராஸ் பண்ணுறாருன்னா செங்கல்பட்டில் உள்ள மக்கள், விழுப்புரம் கிராஸ் பண்ணுறாருன்னா விழுப்புரத்தில் உள்ள மக்கள். இன்னும் தெளிவாக ஊடாக போய் பார்த்தால் அங்கே திரட்டப்பட்ட மக்களுக்கு தொகை சேர்க்கப்படுகிறது. அதெல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம் அல்ல. ஒவ்வொரு நபருக்கும் 200, 300, 500 உணவு, வாகன ஏற்பாடு, இந்த செலவுகள். நான் உதாரணத்திற்கு ஒரு மாநிலத்தை தான் சொல்லுகிறேன். இதுபோல இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களிலும் அபரீதமாக அவர்களை செலவு செய்து மக்களை திரட்ட முடிகிறது என்றால் அப்போ எந்த வகையில் அவர்களுக்கு பணம் சேருகிறது என்பதெல்லாம் நாளைக்கு நமக்கு தெரிந்துவிடும். அந்த பட்டியல் sbi நிர்வாகம் தேர்தல் ஆணையத்திடம் இதுவரை யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறார்கள், எவ்வளவு வாங்கியிருக்கிறார்கள், எந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்கிற விவரத்தை கொடுத்து விடுவார்கள். இதில் நடைமுறை என்னவென்றால் 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரை உங்களால் தேர்தல் பத்திரத்தை பெற்றுவிட முடியும். இந்த தேர்தல் பத்திரம் என்பது ஊழலின், லஞ்சத்தின், கருப்பு பணத்தின் மறு உருவம். வேறு ஒண்ணுமே சொல்ல வேணாம். ஊழல் செய்கிறவர்கள் அந்த ஊழல் தொகையை தேர்தல் பத்திரமாக அந்த கமிஷன் சொல்கிறாங்க இல்லையா, 30% கேட்குறாங்க, 40% கேட்குறாங்க, அந்த பர்சன்டெல்லாம் இதில் வந்துடும். கமிஷனெல்லாம் தேர்தல் பத்திரமாக மாற்றிக்கிடலாம். குறிப்பிட்ட கட்சிக்கு லஞ்சம் கொடுக்கணுன்னா கூட இது தேர்தல் பத்திரமாக மாற்றிக்கிடலாம். இன்னும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன உதாரணத்தை இன்னும் சொல்ல வேண்டுமானால், நீங்கள் உண்டியலில் போட்டிங்கன்னா கருவறைக்குள்ளே நுழைய முடியாது, கியூவில் தான் நிற்கணும். நீங்கள் உண்டியலில் 1 கோடி ரூபா போட்டு அந்த ஆலயத்தில் நின்னா கூட, அது எந்த ஆலயமாக இருந்தாலும் தர்ம தரிசனத்தில் தான் நிற்கணும். அதே உண்டியலில் போடக்கூடிய தொகையை தட்சணையாக போட்டுட்டிங்கன்னா கருவறைக்குள்ளே கூட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. இப்போ இந்த தட்சணைன்ற வார்த்தை தான் இந்த இதில் தேர்தல் பத்திரமாக இதில் வந்து எத்தனாயிரம் கோடி பாரதிய ஜனதா வாங்கியிருக்கு. அதுதான் நம்பர் 1ல் இருக்குது. நாம் அவங்க நல்லது தான் பண்ணுறாங்க, ஊழல்லாம் பண்ணலைன்னு நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம். இது என்னன்னா, கிராமத்தில் ஒரு சொல்லு இருக்குது, நாய் வாழை வெட்டி சூப்பு வச்சு நாய்க்கே கொடுப்பாங்களாம். அதே போன்ற கதை தான். மக்கள்கிட்ட இருந்து வரி ஏய்ப்பு மற்ற இதெல்லாம் சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் விடவே இல்லை. அவனை போட்டு அதை சிஎஸ்டி கட்டு, வரியை கட்டு, அது இதுன்னு போட்டு நம்மக்கிட்ட சாலை வரி, அப்புறம் சுங்கச்சாவடி வரி எல்லாத்துக்கும் நாம் அதை சரியாக முறைப்படி செலுத்தலைன்னா அபராதம். ஆனால் இந்த பெரும் முதலாளிகள் இருக்கிறாங்க பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய வணிக நிறுவனமாக இருக்கிற ஒரு ஜவுளி கடை, நகைக்கடை, இவர்களை வந்து அச்சுறுத்துவது. அச்சுறுத்தினால் இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வரி கட்டுவதற்கு பதிலாக வருமான வரிக்கு அலுவலகத்துக்கு போய் சேர வேண்டிய தொகை தேர்தல் பத்திரமாக கட்சிகளுக்கு போய் சேர்ந்து விடுகிறது. அதெல்லாம் இந்த 5 பேரை கொண்ட அமர்வு நீதிமன்றமானது ஒரு மிகப்பெரிய இதை செய்திருக்கிறாங்க இப்போ. இல்லைன்னா இவர்களை யாரும் தட்டியெல்லாம் கேட்கவே முடியாது. இங்கே யாராவது ஒருத்தர் வந்து எதிர்குரல் எழுப்பினால் அவர்கள் குரலை நெரிக்கப்படுகிறது. இந்த மக்கள் எல்லாமே ஊமைகளின் குரலாக இருக்கிறார்கள். எல்லா இயக்கங்களும் ஏதோ ஒரு வகையில் எழுது. சின்ன சின்ன கட்சிகள்லாம் வாங்கலையே, இதில் அங்கீகாரம் செய்ய பெறப்பட்ட கட்சிகள் மாத்திரம்தான் இந்த பத்திரத்தை மாற்றிக்கொள்ள முடியும். சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம்னு வெளிப்படையாக திரள் நிதியாக அவங்க வசூலிப்பாங்க. அது வசூலித்து அவர்கள் ஒரு கணக்கை காட்டுவார்கள், இந்த தொகுதிக்கு இந்த வேட்பாளர் என்ன நான் இவ்வளோ செய்கிறேன் அப்படின்னு. ஆனால் இந்த தேர்தல் பத்திரம் என்பது அந்த தேர்தல் பத்திரத்தில் இருக்கிற தொகை இருக்கு இல்லையா, 1000 முதல் 1 கோடி ரூபாய், அதெல்லாம் நம்ம யாருக்கோ கொடுத்த ஒரு கார் வாங்கியிருப்போம். அந்த காருடைய கணக்கு வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு போகாமல் இப்படி போயிருக்கும். நம்ம ஒரு வீடு கட்டியிருப்போம், அதுக்கு சிமெண்ட் வாங்கியிருப்போம், அதில் நம்ம பணம் இருக்கிறது. ஒரு ரயிலில் நம்ம பயணம் செஞ்சுருப்போம், அதில் கொடுக்கறதுல நம்ம பணம் அதில் இருக்குது. அதனால் இது எல்லாமே ஏழைகள் பணம் தான். பாரதிய ஜனதா கட்சி சென்ற தேர்தலில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் வெளி நாடுகளில் பதுங்கி இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டெடுத்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்ச ரூபா போடுவேன்னு சொல்லி அவங்க அந்த ஸ்கீமில் இறங்குனது உண்மை. அதற்கு பிறகு யோசித்தார்கள், இந்த 15 லட்ச ரூபாயை ஒவ்வொருத்தர் கணக்கில் போடுறதை விட இதை தேர்தல் பத்திரமாக பெற்றுக்கொண்டால் நம்ம வந்து இந்தியாவை நம்ம நினைக்கிற மாதிரி கட்டமைக்கலாம் என்று சொல்லி ஆளுங்கட்சி வந்து இதை தனக்கு மடைமாற்றம் செய்து கொண்டது. அதனால் இந்த தேர்தல் பத்திரமா இருக்கிறதெல்லாம் வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசெல்லாம் கிடையாது, முழுமைக்கும் கருப்பு பணம். 1 கோடி ரூபாய்க்கு, 10 கோடி ரூபாய்க்கு, 100 கோடி ரூபாய்க்கு நான் வரி கட்டணும்னா அந்த வரியாக கட்டுற 20 கோடியில் நான் ஒரு 5 கோடி தேர்தல் பத்திரம் வாங்கிட்டு நான் 15 கோடியை கருப்பு பணமாக வச்சுக்கிடுவேன். அது ரொம்ப சுலபமானது. அது போன்ற யுக்தியை தான் கையாண்டு இருக்கிறார்கள். எல்லா அரசியல் கட்சிகளும் இது குறித்து பேச பயப்படுது. எல்லாரும் சின்னத்துக்காக போராடுறாங்க, தொகுதி கொடுங்கன்னு போராடுறாங்க, சீட்டுக்காக போராடுறாங்க, அந்த சீட்டில் செலவு பண்ணுறதுக்கு நோட்டுக்காக போராடுறாங்க. இந்த நாட்டுக்காக எந்த சிந்தனையும் இல்லை. இவ்வளவு இடர்பாட்டிலையும் இந்த 5 பேர் அமர்வு கொண்ட நீதிமன்றம் இப்போ sbi கேட்டிருக்கு, கேட்கல, உத்தரவே போட்டிருக்கு. இவர்கள் நாளை அலுவல் நேரம் முடிவதற்குள்ளாக இவங்க இந்த விவரத்தை கொடுக்கணும். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த வங்கி கிளையிலிருந்து எத்தனை நபர்கள் எவ்வளவு ரூபாய்க்கு எத்தனை 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரை, அந்த 1 கோடி ரூபா பத்திரத்தை நீங்கள் எத்தனை வேணா வாங்கிக்கலாம், தங்க காசு மாதிரி. அப்போ எந்தெந்த நிறுவனங்கள் வாங்கி இருக்கிறது, அந்த வாங்கிய தனிநபரோ நிறுவனங்களோ எந்த இயக்கத்திற்கு கொடுத்திருக்கிறது என்கிற புள்ளி விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கும். தேர்தல் ஆணையம் இதை இந்த march 15ஆம் தேதிக்குள்ளே ஆன்லைன்லையும் வெளிப்படையாக விளம்பரப்படுத்திவிடும். இந்த 15ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் எல்லா கட்சிகளுடைய முகமூடிகளும் கிழிக்கப்படும். அதற்கு பிறகு நீங்கள் ஒரு நல்லவரை, ஊழல் செய்யாதவரை இந்த நாட்டிற்கு தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி ஒரு திட்டம் இப்போ இந்த இதில் கடவுளாக கொடுத்தது இயல்பாக அமைஞ்சிருக்கு. sbi கேட்ட 4 மாதம் நம்ம தவணை அந்த நீதிமன்றம் வழங்கியிருந்தால் அதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சு போயிடும். யார் குற்றவாளியோ அவர்களே கூட பதவியிலே வந்து இவைகளெல்லாம் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த 5 பேர் அமர்வையே அவங்க ரத்து செய்திடலாம் வாய்ப்பு இருக்குது. நல்ல வேளை இது வந்து ஆன்மீக மண், இறைவனோட பூமி. கடவுளையே வணங்குகிறவன் தப்பு செய்தால் கூட அந்த கடவுளையே தண்டிப்பார் என்பதற்கு இந்த தீர்ப்பு வந்து ஒரு இமாலய தீர்ப்பு. எல்லாம் கண்ட கண்ட பொழுது போனதெல்லாம் நம்ம நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்க்க நேரம் ஒதுக்குறோம். ஒவ்வொரு வாக்காளரும் இந்த ரெண்டை கண்காணிங்க போதும். sbi எவ்வளோ வெளியிடுது, தேர்தல்ஆணையம் எவ்வளோ வெளியிடுது, அதை எந்தெந்த நிறுவனங்கள் வாங்கியிருக்குது, அப்போ எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிறது என்பதை மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள். இன்று இரவு என்ன நிகழ்வு என்பதை பார்த்து உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.